Sinhala மக்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய தலைவர்கள் ஒரு தேசிய அரசாங்கத்தை இந்த தருணத்திலே ஏற்படுத்துவது அவருக்கு அவர்களுக்கு நன்மையைத்தான் தரும். பொருளாதார ரீதியாக நாடு மிகவும் இக்கட்டான ஒரு நிலையிலே இருக்கும்போது அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பகைமையை தவிர்த்து சேர்ந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை உண்டாக்கினால் இந்த பொருளாதார ரீதியாக ஒருமித்து சிந்தனை செய்து அந்த சிந்தனையின் அடிப்படையிலே தங்களுடைய கடன்களை மீட்கவும் அவற்றுக்கான முடியுமாக இருக்கும். ஆகவே சிங்கள கட்சி தலைவர்கள் அல்லது சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை ஏற்படுத்துவது நாட்டுக்கு நன்மை தரும். அப்படியானால் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி என்ன என்று கேட்டால், தமிழ் மக்களினுடைய தலைவர்களுடன் சேர்ந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாம். இல்லை என்றால் அவர்கள் வெவ்வேறாக இருந்தால் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை ஒரு தேசிய அரசாங்கம், சிங்கள தலைவர்கள், சிங்கள கட்சி தலைவர்களுடைய தேசிய அரசாங்கம் ஒரு முழுமையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க அது உதவி புரியும். நான் அதை வரவேற்கின்றேன். என்றால் ஏதாவது ஒரு காரணத்தின் நிமித்தம் தேர்தல்கள் பின்வைக்கப்பட்டால் அது நாட்டுக்கு நன்மை தரும் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இப்பொழுது தேர்தல் நடந்தால் எவருக்குமே நூற்றுக்கு ஐம்பது வீதம் வாக்குகள் கிடைக்காது. ஆகவே அதன் பிற்பாடு அவர்களுடைய இந்த ப்ரிஃபரன்ஷியல் ஓட்ஸ்களை பார்த்து அதில் இருந்து தான் ஏதாவது ஒருவரை பிடிக்க வேண்டும். தேர்தலிலே தோல்வி அடைபவர்கள் அந்த தேர்தலின் நிமித்தம் பல நடவடிக்கைகளிலே ஈடுபடுவார்கள். நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை அதனால் பா பாதிக்கப்படும். ஸ்திரத்தன்மையை இழந்துவிட்டால் நாட்டுக்கு மிகவும் மோசமான சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்ற நிலையிலே தேர்தலை பின்போடுவ பிற்போடுவதால் நன்மையை ஒழிய தீமை எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஜனநாயக முறைப்படி அவ்வாறு செய்வது தவறு என்று கூறுகின்றார்கள். அது தவறு என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் நாட்டினுடைய தற்போதைய நிலையின் நிமித்தம் என்னென்ன நடவடிக்கைகளில் நாங்கள் மக்களினுடைய பாதுகாப்புக்காக எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு நிச்சயமற்ற நிலை அல்லது ஒரு பதட்ட நிலை தேர்தலின் பின்னர் வந்தால் அதனால் பாதிக்கப்பட போவது சிறுபான்மையினர், முக்கியமாக தமிழ் மக்கள் தான். கொழும்பிலே வாழும், கொழும்பை சுற்றி இருக்கும் தமிழ் மக்களுக்கு அதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும். ஏனென்றால் தமிழ் மக்கள் தங்களுடைய ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கும் இந்த நேரத்திலே அவர்களால் தான் இது நடைபெற்றது என்ற முறையிலே தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் காலம் நீடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எலெக்ஷனை இப்பொழுது வைத்தால் பதட்ட நிலை எலெக்ஷனுக்கு பிறகு ஏற்படும். அதை பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே எரித்தது ரணிலும் அவருடைய கட்சியினரும் தான். ஆகவே தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்ற என்னும் போது தமிழ் மக்களை அஹ், முன்வைத்துத்தான் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். ஆகவே எல்லோரும் ரணிலுக்கு நாங்கள் ச அஹ், இந்த சப்போர்ட் பண்ணுறோம், ஆதரவு கொடுக்குறோம்னு யோசிச்சுக்கிட்டு அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு தேர்தலில் தோத்தால் அவரும் ஒரு சிங்களவர் தான். அவர் அவர் வித்தியாசமாக இருக்க போவதில்லை, இதிலிருந்து விட்டுட்டு போகிற மாதிரி. ஆகவே எந்த நிலையிலும் இந்த தேர்தலை வைத்தால் அது நாட்டுக்கு பாதுகா தமிழ் தமிழ் மக்களுக்கு முக்கியமாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய கருத்து.